அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa Online Shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa Online Shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் A I T club electronic Dawa YouTube channel வழங்கும் ரமலான் மாதத்தின் கலா நோன்பை ஷா கலா நோன்பா அல்லது சவ்வால் மாதத்தின் ஆறு நோன்பா என்பதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் ரமலான் மாதத்திலிருந்து தொடர் பயானாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பயான்களையும் கேட்பது மட்டுமல்லாமல் அதன்படி அமல் செய்பவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மேலும் புகழனைத்தும் அல்லாஹுக்கு உரியதாகவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அதாவது ஒருவர் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரணத்தினால் ரமலான் மாதத்திலுடைய சில நோன்பை அவங்க தவற விட்டுட்டாங்க அப்படி என்றால் அவர் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். இது வந்து அல்லாஹ் வந்து குரான்லேயே வந்து பல இடங்களில் வந்து சொல்லி காட்டியிருக்கின்றான். அதாவது அல்லாஹ் கூறுகின்றான், உங்களில் ஒருவர் நோயாளியாகவோ பயணியாகவோ இருந்தால் அக்குறிப்பிட்ட நாட்களில் நோன்பை பின்வரும் நாட்களில் நோற்க வேண்டும் என்பதாக கூறுகின்றான். அதாவது நாம் எத்தனை நோன்புகளை கலா செய்திருக்கின்றோமோ, ரொம்ப கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது பிரயாணத்தின் காரணமாகவோ ஒரு பயணியாக நாம் இருக்கின்றோம் என்றாலோ, அல்லது சில தாய்மார்கள் பால் குடிக பால் கொடுக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கும் சலுகை வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரசவ காலத்திலும் அவர்களுக்கு சலுகை வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நோன்பு காலம் முடிந்த பிறகு அந்த எத்தனை நோன்புகளை அவர்கள் கலா செய்திருக்கின்றார்களோ அதனை அனைத்தையும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் நிறைவேற்றி விட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ரமலான் நோன்பை விட்டவர் அதை கலாவாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி உள்ளான் என்பதை இந்த வசனம் நமக்கு நன்றாக தெளிவுபடுத்துகின்றது. அதேவேளை ஒருவர் ரமலானில் சில நோன்பை விட்டுவிட்டார், தற்போது சவ்வால் மாதம் வந்துவிட்டது. அவர் முதலில் ரமலான் நோன்பை கலா செய்ய வேண்டுமா அல்லது சவ்வால் நோன்பை கலா செய்ய வேண்டுமா என்பது பல பல அறிஞர்களுக்கு மத்தியும் நம் மக்களுக்கு மத்தியிலும் கருத்து வேறுபாடு இருக்கின்றது. அதில் அறிஞர்களில், அதாவது மார்க்க அறிஞர்களில் ஒரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் முதலில் கலா நோன்பை தான் நிறைவேற்ற வேண்டும், அதன் பின்னர் தான் சவ்வால் நோன்பை நோக்க முடியும் என்று கூறுகின்றார்கள். இன்னொரு மார்க்க அறிஞர்கள் இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலா நோன்பை பிறகு வைத்துக் கொள்ளலாம், சவ்வாலின் ஆறு நோன்பைத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதாக அபு ஹனிஃபா ரஹமத்துல்லாஹி அவர்களும் ஹம்ப அஹமது அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லா அவங்களும் இப்படி வந்து மார்க்கத்தில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
அப்படி இருக்க பார்த்து கொள்ளுங்கள், இரண்டு கருத்துகளில் சவ்வால் நோன்பை நோற்ற பின்னர் தான் கலா நோன்பை நிறைவேற்ற வேண்டும் என்பதாக இன்னொரு மார்க்க அறிஞர் கூறுகின்றார். இதற்கு காரணம், ரமலான் நோன்பு என்பது ஷாபான் மாதம் வரை, அதாவது நாம் அடுத்த ரமலான் நோன்பு வரை கலா செய்வதற்கான அவகாசம் நமக்கு இருக்கின்றது. ஆனால் ஷவ்வாலின் சிறப்பை அம்மாதத்தில் தான் நாம் பெற முடியும் என்பதாகவும் கலா நோன்பை விரைவாக நிறைவேற்றிவிட வேண்டும். சரியா? அப்போ நாம வந்து ஷவ்வால் மாதத்தில் அந்த ஆறு நோன்புக்கான முக்கியத்துவத்தை நாம் முதலில் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அதற்கான பலன் என்பது மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அதாவது இதற்கு ஐஷர் அலி அவர்களின் செயலை நாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், ரமலான் நோன்பு என் மீது கலாவாக இருக்கும், அதை நான் ஷாபான் மாதம் வரை என்னால் நோற்க இயலாது என்று ஐஷார் அலி அவர்கள் கூறினார்கள் என்பதாக சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுவின் தூதருக்கு அவர்கள் செய்யும் பணிவிடை காரணமாக அவர்கள் இவ்வாறு செய்வார்கள் என்றார்கள். சரிங்களா? ரசூல்லாவுக்கு ஐஷார் அலி இந்த அளவிற்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதனால ஐஷார் அலி இப்படி கூறியிருக்கிறார்கள். இமாம் இப்னு ஹசர் அஸ்கஸ்லானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஹதீஸ் என்னதான் காரணமாக இல்லாவிட்டாலும் ரமலான் நோன்பு என்பது கலா செய்வதை தாமதப்படுத்துவது கூடும். அப்ப ரமலான் நோன்பை நம் பின்னர் கூட கலா செய்து எடுத்துக்கொள்ளலாம். சோ நம்ம வந்து ரமலான் மாதத்தை அந்த ஒரு வருட காலத்திற்குள், அதாவது அடுத்த ஷாபான் மாதம் வரை நோற்பதற்கு நமக்கு அவகாசம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், ஷவ்வால் மாதத்துடைய முக்கியத்துவம், அந்த ஆறு நோன்புடைய முக்கியத்துவம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகளில் ஒன்றுதான் ஷவ்வால் மாதம். அந்த ஆறு நோன்புகள் நோற்பது. இந்த நோன்பை நோற்பதால் தான் வருடமெல்லாம் நோன்பு நோற்று நன்மை கிடைக்கும். மாஷா அல்லாஹ். யார் ரமலான் மாதத்தின் நோன்பையும் நோற்று பின்னும் அதை தொடர்ந்து வரும் ஷவ்வால் மாதத்தின் ஆறு நோன்பையும் நோற்கின்றாரோ அவர் வருடமெல்லாம் நோன்பு நோற்றதுக்கு சமம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட மிக சிறப்பு மிக்க நோன்பை பலர் நம்மில் நோற்பதில்லை. ரமலான் மாதத்தின் முப்பது நோன்பை நோற்ற நமக்கு இந்த ஆறு நோன்புகளை நோற்பது சிரமமான ஒன்றாகவே இருக்கின்றது. இந்த ஆறு நோன்புகளையும் தொடர்ந்து நோற்க முடியாதவர்கள் விட்டு விட்டாவது நோற்கலாம். ஆனால் ஷவ்வால் மாதம் முடிவதற்குள் நோற்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், ஷவ்வால் மாதத்துடைய ஆறு நோன்பு நமக்கு முக்கியமான நோன்பே. ரமலான் மாதத்தை எப்படி கண்ணியப்படுத்தினோமோ அதே போன்று பின்வரக்கூடிய மாதங்களையும் கண்ணியப்படுத்த வேண்டும். அதில் வரக்கூடிய நோன்புகளையும் அதே போல் கண்ணியப்படுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த ஆறு நோன்புகளையும் இந்த ஷவ்வால் மாதம் முடிவதற்குள்ளாவது நோற்று அதனுடைய பலனை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மார்க்க பயான்களை கேட்டு பயன்பெற A I T club electronic Dawa YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين.
الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.